புதையல் பூமி யூடியூப் சேனல் உங்கள் எல்லோரையும் அன்புடன் வரவேற்கிறது. அந்த வகையில் நம்ம ஆல்ரெடி சொன்னது மாதிரி நம்ம சேனலில் வந்து நிலங்கள் சம்மந்தமான வீடியோக்கள் வரும்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த வகையில் இப்போ ஒரு அழகான தென்னந்தோப்பு, ரொம்ப அருமையான தென்னந்தோப்பு விலைக்கு வந்திருக்குங்க. ஒரு எட்டரை ஏக்கர் தென்னந்தோப்பு அது. அந்த எட்டரை ஏக்கரை பற்றி முழுசாக அந்த வீடியோவில் பார்ப்போம் நம்ம. ஸோ இந்த எட்டரை ஏக்கருடைய டாக்குமெண்ட் பக்கா கிளியர், எந்த விதமான விலங்கும் இல்லாமல் ஒரே ஆள் பேரில் இருக்குது. அதனால் டாக்குமெண்ட் நூறு சதவீதம் பிரச்சனை இல்லாத ஒரு டாக்குமெண்ட். ரெண்டாவது, இந்த எட்டரை ஏக்கரில் ஒரு ஏக்கர் மட்டும் மாந்தோப்பு இருக்குது. அந்த மாந்தோப்பு பார்த்திங்கன்னா பல வகையான மா மா மாமரங்கள் உள்ளே வச்சுருக்காங்க. எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மாமரங்கள் எல்லாமே அந்த ஒரு ஏக்கர் ஃபுல்லாகவேவும். அது இல்லாமல் தனி கிணறு, தனி சர்வீஸு, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நிலம் வந்து ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கு. அதாவது தார் ரோட்டில் இருந்து அழகாக பதினஞ்சு அடி பாதையில் நேராக நம்ம நிலத்துக்குள்ளே போயிடலாம். வேறு எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு அழகான ஒரு ரோடு. இன்னொரு ரோடும் ஆப்ஷன் இருக்குது நமக்கு. வந்து நம்ம அந்த வீடியோவில் பார்த்தது மாதிரி ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் அந்த நான் ஆற்றை காட்டியிருப்பேன். ஸோ அந்த ஆற்றுல இருந்தும் நம்ம நிலத்துக்குள்ளே போய்க்கலாம். ஸோ தார் ரோட்டில் இருந்தும் நிலத்துக்குள்ளே வந்துக்கலாம். ரெண்டு வகையான பாதைகள் இருக்குது. ஸோ அதனால் அந்த நிலம் வந்து உண்மையிலே ரொம்ப அற்புதமான ஒரு நிலம். நல்ல ஒரு மலையடி வாரத்தில் அமைஞ்ச ஒரு அற்புதமான ஒரு தென்னந்தோப்பு. அது இல்லாமல் இதில் மொத்தம் நானூற்றம்பது மரங்கள் இருக்குது இந்த நிலத்துக்குள்ளே. அதோட வயசு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வயசு. நல்ல பக்குவத்தில் நல்லா வெட்டுற ஸ்டேஜில் இருக்குது. அது இல்லாமல் புதுசாக ஒரு இரநூறு தென்னங்க வந்துட்டு இப்போ போட்டிருக்காங்க. போட்டு இப்போ ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் தான் ஆகும். அதனால் வந்து நிலங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையான ஒரு நிலம் அந்த நிலம். ஸோ இது வந்து ஆற்று பக்கத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு தண்ணி வசதி என்றைக்குமே தண்ணி குறையாத ஒரு சூழ்நிலை தான் இந்த நிலத்துக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நிலம் பார்த்திங்கன்னா நம்ம தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டம் varusanadu அப்படிங்கிற ஊரில் தான் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறதுக்கும் நீங்கள் நேராக வந்து பார்க்குறதுக்கும் எந்த வித்தியாசமும் இருக்காது. அங்கே என்ன இருக்கோ அதை அப்படியே எடுத்து தான் போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் வந்து நேராக பார்த்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் அந்த நிலத்தை முடிச்சுக்கலாம். நல்ல அருமையான நிலம். ஸோ இந்த நிலத்தை பற்றி முழு விவரமும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு மற்ற டீட்டெயிலெலாம் உங்களுக்கு கொடுக்கப்படும். அது இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ ஒரு வெட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மா நிலத்துலேருந்து நமக்கு ஒரு வெட்டுக்கு சீசன் டயத்தில் பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரம் காய் வரைக்கும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நார்மல் வெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டாயிரம் காய் வரைக்கும் வரும். ஸோ இன்றைக்கி காய் என்ன விலை விற்கிதுன்னு பார்த்துக்கோங்க. ஸோ இந்த நிலங்கள் பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த நிலத்தோட ரேட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு குழி, அதாவது நான் எட்டரை ஏக்கர்னு சொல்லியிருந்தேன், அது வந்து மொத்தம் பதினாலரை குழி வருது. ஸோ ஒரு குழி வந்து இருபது லட்ச ரூபா. இது வந்து ஃபைனல் ப்ரைஸ் கிடையாது.
ப்ளஸ் ஆர் மைனஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நிலம் வந்து நீங்கள் நேராக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஸோ நீங்கள் நேராக வந்து பார்த்துட்டு முடிவு எடுத்துக்கோங்க. இந்த நிலத்தை பற்றி முழு விவரத்தை விவரம் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you, நன்றி.